அவுதுபில்லாஹி ஷைத்தான் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். 85வது நாள் பாலஸ்தீன மீட்பு போர். நேற்றைய தினம் நடுநிலையான பத்திரிகைகள் எல்லாம் சொல்லுகிறது, the bloodiest day for Israel. இஸ்ரேலுக்கு ரத்தத்தை கொட்டோ கொட்டுன்னு கொட்டிய நாள். எல்லா இடத்தையும் விட்டுவிட்டு இப்பொழுது கான்யூனிஸை எப்படியாவது கைப்பற்றி இஸ்ரேலிய மக்களுக்கு காட்டி நடந்து கொண்டிருக்கின்ற எல்லா போராட்டத்தையும் நாம் ஒன்றுமில்லாமல் ஆக்க வேண்டும் என்று நெத்தனியாகு முயற்சி செய்கிறார். ஆகவே முழு பலத்தையும் கான்யூனிஸில் காட்டுகிறார். சுஜைதாவில் ஓடியது போல இங்கேயும் ஓட வேண்டிய ஒரு நிலை வரக்கூடாது என்பது அவருடைய நிலை. ஆனால் நேற்று அல் புரூஜ் கேம்ப், அல் துஃபா கான்யூனிஸ் பக்கத்தில் நேற்றும் அடித்திருந்தார், முந்தா நாளும் அடித்திருந்தார்கள், நேற்றும் அடித்திருக்கிறார்கள். அபாசான் கான்யூனிஸ் பக்கத்தில், அடுத்து பெய்த் லோஹியா, ரஃபா, வழக்கமான இடங்கள் இதெல்லாம். அதாவது ஒரு கார்பரேஷன் தான் அது, ஒரு முனிசிபாலிட்டி. நம்ம பொது புத்தியில் வந்து ஏதோ ரெண்டு பெரிய வல்லரசுகளுக்கு இடையில யுத்தம் நடக்கிறது என்பது போல ஒரு பார்வை. ஆனால் அந்த இடத்துல காசாவுக்கு வெளியில் உள்ளதுதான் கான்யூனிஸ். அந்த இடத்த கட்டுப்படுத்துவதற்கும் அதை கைப்பற்றுவதற்கும் முடியல. அப்போ என்ன நடந்து கொண்டு இருக்கிறதை நாம் இதிலிருந்து பார்க்கலாம். இதுக்கு அங்கே இருந்த எல்லா கட்டடங்களையும் இடித்து தகர்த்து விட்டார்கள். அங்கே ஆளே இல்லைங்கிற மாதிரி 70% பில்டிங்கே இடிச்சாச்சு. ராத்திரி முழுவதும் மழை பொழியுது, மாதிரி குண்டுக்கள் போடுகிறார்கள். அப்படி இருந்தும் முடியலை. நேற்று கான்யூனிஸை சுற்றி மட்டும், அதான் பிளட்டியஸ்ட் டேன்னு சொல்லாங்களே, கான்யூனிஸை சுற்றி மட்டும் கொத்து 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 கொத்தா இறந்துருக்காங்க இஸ்ரேலிய இராணுவ வீரர். மனசாட்சி உள்ள எந்த பயலும் இவ்வளோ இழப்புக்கு பிறகு அங்கே இருக்க மாட்டான். இவன் நெத்தனியாகுட்ட சாவை கொடுப்பதற்கு ஆட்கள் நிறையவே இருக்கிறார்கள். அதனால் போய் சாவுங்க, அதில் பெரும்பாலும் கூலிப்படை அப்படி பண்ணிகிட்டு இருக்கான். அதே மாதிரி ஒரு மிலிட்டரி கான்சன்ட்ரேஷன் கேம்பு, அது டயரல் பலா அதில் உள்ளது. ஒரு ரெகுலர் மோட்டார் செல்ஸை வச்சு அடித்து தீர்த்துருக்காங்க. அதே மாதிரி நுஸ்ரத்துங்கிற ஏரியாவில் எல்லா இடத்துலையும் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த தாக்குதலின் உக்கிரத்தை பார்த்து அவர்கள் ஓடிவிட வேண்டும் என்பது ஹமாஸ் சகோதரருடைய எதிர்பார்ப்பு. இதனிடையில் கேப்டிவ்ஸ் 2 பேர் இவங்க அழைச்சிட்டு போனாங்கல்ல அக்டோபர் 7 அந்த இராணுவ வீரர்களில் 2 பேரை இவங்களே சுட்டு கொண்டிருக்காங்க. கேட்க போனால் நாங்கள் மீட்க போனோம், அதில் அவர்கள் இறந்து போய்விட்டார்கள் என்று சொல்லுகிறார்கள். சுட்டு கொண்டுட்டு இவங்களும் திரும்பல.
அப்போ என்ன நடக்கிறது? பெரிய அளவில் சேதங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. அப்போ இந்த நான் ஒரு 5 ஃப்ராண்டுக்கு பேரை படித்தேன். இந்த 5 ஃப்ராண்ட்லையும் நேற்று உக்கிரமாக சண்டை போட்டுருங்க. இராணுவ தளவாடங்கள் எதுவும் உள்ளே போக முடியல. எல்லா டேங்கையும் அடித்து ஒழிச்சிருக்காங்க. 80-82 டேங்கு அடித்து ஒழிச்சிருக்காங்க. இதில் முஸ்தபா அலி பிரிகேட்ஸு திடீர்னு வந்தாங்க. ஆனால் ரொம்ப புத்திசாலித்தனமாக சண்டை போடுறாங்க. அவங்க கணக்கில் தான் இன்றைக்கி நிறைய டேங்கெல்லாம் அடிச்சிருக்காங்க. ஆக இவர்கள் திரும்பும் திசையெல்லாம் அடி வாங்கி கொண்டு இருக்கிறார்கள். ஆனாலும் இந்த இழப்புகளை கண்டு இஸ்ரேலிய மக்களும் இராணுவ வீரர்களும் கவலைப்படக்கூடிய அளவுக்கு கூட நெத்தனியாகு கவலைப்படவில்லை. நேற்று டெல்லவியில் ஒரு பெரிய ஊர்வலம், இப்போ நெத்தனியாகுனோட வீட்டுக்கு முன்னால் ஒரு பெரிய ஊர்வலம். அவங்க இப்போ எப்படி வந்துட்டாங்க, நான் தேர்தல் நடத்தியா நீ ஜெயிக்கிறத பார்ப்போம், உன்னை தூக்கி வெளியில் போட்டாதான் எங்களுக்கு அழைத்து செல்லப்பட்டவர்கள் வருவாங்க, இந்த யுத்தம் ஒரு முடிவுக்கு வரும், இந்த போராளிகள் குடும்பத்தை விட நீ கொடுமையானவன் என்று சொல்ல பகிரங்கமாக பிரகடனப்படுத்த ஆகிவிட்டார்கள். அவன் இராணுவத்தை தான் கொல்றான், நீ அப்பாவியை கொல்ற. உலகம் முழுவதும் எங்களை மிக தாழ்வான குடிமக்கள் என்று பார்க்கிறார்கள். இதுக்கும் தலையசைப்பவர்களா இந்த மக்கள் என்று பார்க்கிறார்கள். முதல்ல யுத்தத்தை நீ தேர்தல் நடத்தி நீ வெளியே போ அப்படின்னு அங்கே கோர்ட்ல இருந்து ப்ரெஷர் கொடுக்காங்க. அவங்க பிப்ரவரி வரைக்கும் கேஸை தள்ளி வச்சிருக்கான். கோர்ட்டில் இருந்தும் ப்ரெஷர் கொடுக்குறாங்க. இராணுவ அதிகாரிகள் சொல்கிறாங்க, எப்பா இராணுவத்தை உள்ளே கொண்டு போனாலும் சண்டை போடலாம், எல்லா இடமும் சுற்றி நின்று சண்டை போடுறாங்க கான்வனிஸை பொறுத்த வரைக்கும், ரஃபாவை பொறுத்த வரைக்கும் என்று. உணவும் தண்ணியும் இல்லாமல் இந்த சண்டை தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. ஆக அடுத்து இங்கே லண்டனுக்கு வந்தீங்கன்னா நேற்று ஹெல்த் ஒர்க்கர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஆரோக்கியத்துக்கு சம்மந்தப்பட்ட தொழிலாளிகள் ஒரு பெருங்கூட்டத்தினர் சென்று சுனாக்குடைய வீட்டில் போய் காசால நடக்கக்கூடிய இதெல்லாம் நாங்கள் கண்ணால் பார்த்தோம். இங்கே வேலை செய்துட்டு போனவங்க கண்ணால் பார்த்தோம். அந்த ஜெனோசைடுக்கு, அந்த கூட்டு கொலைக்கு, மனித இனத்துக்கு எதிரான இந்த கொலைபாதக செயலுக்கு நீ பர்சனலாகவும் உன் அரசாங்கமும் கில்ட்டி என்று நாங்கள் சொல்லுவோம். இப்போ இவங்க ஒரு நல்ல சாட்சி. சவுத் ஆப்பிரிக்கா ஏற்கனவே இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸில் கேஸை ஃபைல் பண்ணிட்டது. அது நேற்று ஒரு பெரிய செய்தியாக வந்தது. நீ உடனே இதை டேக் ஆன் ஃபைல், இதை உடனே நீ கேஸாக பதிவு செய்து இஸ்ரேலை அழைத்து காரணம் கேட்க வேண்டும், தண்டிக்க வேண்டும் என்ற பாணியில் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். ரொம்ப வைரலான ஒரு விஷயம். அதுக்கு இப்போ நாங்கள்லாம் சாட்சிங்கிறாங்க லண்டனில் உள்ள ஹெல்த் ஒர்க்கர்ஸ்.
அதனால் மிஸ்டர் ரிஷி சுனாக்கு வீட்டை விட்டு வெளியிலே வராமல் செக்ரட்டரியை விட்டு ஏதோ சொல்லி எடுத்து அனுப்பியிருக்காரு. அடுத்தால அமெரிக்கா வந்து பெரிய தாதான்னு இறங்கி அவமானப்பட்டதை நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். இப்போ ரெட் சீக்கு வெளியில் நின்றுக்கிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, என்ன செய்கிறாங்கன்னா, நீங்கள் மற்ற கப்பல் எல்லாம் இங்கே போகாதீங்க அப்படின்னு. இதுக்கிடையில் யூகே உடைய maritime organisation, United Kingdoms maritime trade organisation வந்து ஒரு அறிக்கை விட்டுருக்கு. எங்களை நேற்று அமெரிக்காவை நம்பி போனோம், தாக்குனாங்க, ஆனால் அதனால் நாங்கள் அதிலிருந்து வெளியில் வந்துட்டோம், இனிமேல் நாங்கள் அந்த பக்கம் போகவே மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார். ஆக திரும்பும் திசையெல்லாம் இவர்களுக்கு இது. இன்னொரு விஷயம் வெளியில் வந்துருக்கு. என்னன்னா, நம்ம பாலஸ்தீன ஆக்சிஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் சொல்லக்கூடிய இஸ்லாமிய போராளிகளிடம் நிறைய சைனாவினுடைய ஆயுதங்கள் இருக்கின்றன. இதை பார்த்து களத்தில் நின்று திருப்பி ஓடி வரான்ல, அவன் பார்க்குறான், இந்த இதெல்லாம் வந்து சைனாட்ட இருந்து நம்ம வாங்கின இல்லை, ஆனால் இவங்க கையில் எப்படி வந்தது அப்படின்னு. பாலஸ்தீன முஜாஹிதீன்கள் நாங்கள் இவங்கள்ட்ட இருந்து பிடிச்சதும் உண்டு என்ன சொல்லிட்டாங்க. சைனாட்ட அவனை ஒரு பெரிய வேலை செய்கிறான் உலகம் முழுவதும். யார்? இஸ்ரேல். அதை நீங்கள் நல்லா கவனிக்கணும். அதாவது சிக்னல் குரூப் ஒரு குரூப் இருக்குது இஸ்ரேலில். இது வந்து சைனாவோட நல்ல உறவை ஏற்படுத்துவதற்கு உருவாக்கப்பட்ட குரூப்பாக. உடனே இஸ்ரேலிய இராணுவமும் நெத்தனியாகு எல்லாரும் இந்த குரூப்கிட்ட பேசியிருக்காங்க. அவங்க சைனாட்ட கான்டாக்ட் பண்ணியிருக்காங்க. சைனா சொல்லியிருக்கேன், நாங்கள் யாருக்கும் அம்சம் விற்கலன்ட்டு. யாருக்கும், அதாவது இஸ்லாமிய போராளிகள் யாருக்கும் நாங்கள் ஆயுதங்களை விற்கவில்லை, நாங்கள் விற்றதெல்லாம் இஸ்ரேலுக்கு தான். அவர்கள் கையில் எப்படி வந்தது? அங்கிருந்து ஒரு கேள்வி. அப்போ போட்டுக்கிட்டு ஓடி இருக்கேன், அவன் கலெக்ட் பண்ணியிருக்கான். அதில் ஒரு பெருத்த அவமானம்தான். ஆனால் இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் பிளாக்கில் எல்லா நாட்டு ஆயுதமும் வாங்கலாம். இவங்களுடைய இந்த சிக்னல் குரூப் இருக்கு பாருங்க, இப்போ சோர்ந்து போய் இருக்கு. சைனா இடையில ஒரு வேலை செய்தது, அதை நம்ம குறிப்பிட்டு காட்டினோம். இஸ்ரேலுடைய இராணுவ தளவாடங்கள் நிறைய சைனாவில் வாங்கப்பட்டது. இப்போ ஸ்பேர் பார்ட்ஸ் கேட்டதுக்கு அது அந்த ப்ரொசீஜர் டிலேன்னு சொல்லிட்டு அது சப்ளையே பண்ணலை. இந்த டேபிள்ல இருந்து ஃபைல் அந்த டேபிளுக்கு போயிருக்கு, அந்த டேபிள்ல இருந்து இந்த டேபிளுக்கு வந்துட்டு நம்ம அரசாங்க அலுவலகத்தில் சொல்ல மாதிரி சொல்லி தட்டி விட்டாங்க, கொடுக்கல. அப்போ இதையும் வச்சு பார்க்கும்போது சைனா சப்ளை பண்ணித்தான்னு கேட்டால் நமக்கு அதில் பற்றி எந்த எவிடன்ஸும் இல்லை. ஆனால் சைனா இஸ்ரேலே கொடுத்துருக்கு. இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் அங்கே போட்டுட்டு வந்ததை எடுத்து இப்போ அடிக்கிறாங்க. அதைத்தான் இவனை பார்த்துருக்கான். அடுத்தது நெத்தனியாகு வந்து நம்ம பைடன் வந்து நெத்தனியாகுவுக்கு உதவி செய்கிறான்னு இன்றைக்கு வரைக்கும் நேற்று வரைக்கும் நினச்சிட்டு இருந்தால அந்த கருத்தை இப்போ மாற்றிக்கணும். நெத்தனியாகு பைடனை மிரட்டுறான். அவனுக்கு இப்படி எப்படி இவன் கையில் இருக்கேன்னு தெரியல. அதனால தான் ஒரே அடியாக சரண்டர் ஆகி I am a Zionist, I am to be a Zionist you need not be a ஜூன்னு சொல்லி ஒரு வார்த்தையை சொன்னான். என்னன்னா நேற்று பாலஸ்தீனன் அதாரிட்டிக்கு, பாலஸ்தீன் அதாரிட்டி தான் உலக அரசாங்கத்தை உலக மக்களால் அங்கீகரிக்கப்பட்ட அமைப்பு. இதை நான் பதிவு முழுவதும் சொல்லி வருகின்றேன். இவர்களுக்கு சேர வேண்டிய பணத்தை யார் கொடுக்கணும்? இஸ்ரேல் கொடுக்கணும். பணம் ஏதுன்னு சொன்னால் பாலஸ்தீன மக்களிடம் வசூலிக்கப்பட்ட வரி.
அதில் பாலஸ்தீனியன் அதாரிட்டிக்கு கொடுக்கறத கொடுத்துருன்னு சொன்னால் கொடுக்க மாட்டேன்டான். தர முடியாது, ஒரு சல்லி காசு கூட போகாதுன்னு. அவன் ஃபினான்ஸ் மினிஸ்டர் சொல்ல, நான் வந்து நிதியமைச்சராக இருக்கும் வரைக்கும் இந்த பையில ஒரு காசு கூட தண்ணி குடிச்சிட மாட்டான்னு. இவங்களோட அத்தாரிட்டி, அதாவது போராளிகள் குழுல இருந்து வேறுபட்டது தான் பாலஸ்தீன் அத்தாரிட்டி. நான் அதை நிறைய உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அவங்க தான் இஸ்ரேல் ஃப்ரெண்ட்லி. முதல் எக்ரிமெண்ட்டு 1993 ஓஸ்லோ எக்ரிமெண்ட் போடும்போதே they will be partners with Israel இந்த administration of West Bank. West பேங்கை மட்டும் கையில் கொடுத்துக்கிட்டு அதில் இவங்க பார்ட்னராக இருப்பாங்கன்னு சொல்லி அன்னைக்கு எக்ரிமெண்ட் போட்டான். செலவெல்லாம் நான் தந்துடுவேன், செக்யூரிட்டியை நான் பார்த்துக்கிடுவேன். செக்யூரிட்டியை எப்பவுமே முஸ்லீம்களுக்கு கையில் கொடுக்க மாட்டான். இப்போ அந்த பணத்தை கொடுக்க மாட்டேங்கிறான். பைடன் வந்து நீ கொடுத்து தான் ஆகணுங்கிறான், முடியாதுங்கிறான். அறிக்கை என்ன தெரியுமா விடுறான் ஃபினான்ஸ் மினிஸ்டரே, பைடன் எங்களுக்கு நிறைய உதவி செய்திருக்கிறார், அமெரிக்கா எங்களுக்கு வேண்டிய நாடுதான், ஆனால் இதில் நாங்கள் அமெரிக்கா சொல்வதை கேட்கவே மாட்டோம்னு. உடனே கொஞ்சம் செனட்டருக்கு அமெரிக்காவில் கோபம் வந்து, இனிமே நீ இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை கொடுக்கக்கூடாது காங்கிரஸோடைய பெர்மிஷன் இல்லாமல், அதாவது பார்லமெண்டோடைய பெர்மிஷன் இல்லாமல். இவன் பார்லமெண்ட்டை கேட்கறதே இல்லை, இப்போ கொடுக்குறான். கொடுத்துட்டு என்ன தெரியுமா சொல்கிறான், இதுவும் ஒரு நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். கொடுத்துக்கிட்டு ஃப்ரீன்னு சொல்லலை, செல்லிங் ஆர்ம்ஸ்ன்னு சொல்லலாம். அதுலேயே வியாபாரம் தான் பார்க்குறான் பைடன். அப்போ பைடனை வந்து மிரட்டுற அளவுக்கு நெத்தனியாகுக்கு பலம் இருக்கிறது, அமெரிக்காவில் லாபி இருக்கு. அதை தாண்டி போனால் ஜான் எஃப் கென்னடிக்கு வந்த நிலையோ ஆபிரகாம் லிங்கனுக்கு வந்த நிலையோ வரலாம். அடுத்தால இஸ்ரேல வீரர்கள் தொடக்க காலத்திலிருந்தே மிகவும் கேவலமான ஒரு வேலை செய்துக்கிட்டு இருக்கான். இறந்து கிடக்கக்கூடிய பாலஸ்தீன மக்களுடைய உடல் உறுப்புகளை திருடி வித்துக்கிட்டு இருக்காங்க. இதை யுனைடெட் நேஷன்ஸ் ஒர்க்ஸ் ஏஜென்சி வந்து நாங்கள் இதை கண்டுக்கலன்னு சொல்லக்கூடாது, இதை ரெட் கிராஸ் பார்க்க வேண்டிய வேலை. ரெட் கிராஸ் இது பண்ணுறாங்க, இப்படி பண்ணாதேங்கிறான், பண்ணுறான். அப்போ இவன் பிடிச்சிட்டு போயிருக்கான் பாருங்க, இந்த காசா பகுதியில் இருந்து கொஞ்சம் பேரை எங்கே கொண்டு போனான்னு தெரியல, ஆஸ்பத்திரியில இருந்து இழுத்துட்டு போனான், எங்கே கொண்டு போனான்னு தெரியல. இப்படி எல்லா இடமும் அவன் நிறைய பேரை கைது செய்து கண்ணை கட்டி நிர்வாணப்படுத்தி கூட்டிட்டு போனான், என்ன செய்தான்னு தெரியல. அங்கே என்ன நடக்குங்கிறது மிகப்பெரிய ஒரு இதாகவே இருக்கு. இனிமே சிரியா நேற்று வச்சு காய்ச்சி காய்ச்சின்னு காய்ச்சிருக்கணும். 40 missile inside and outside of American பேஸ்ன்னு சொல்லுவாங்க. அமெரிக்காவினுடைய உட்பகுதியும் வெளிப்பகுதியிலையும் தாக்குதல். அடுத்து கிரீன் வில்லேஜின்னு ஒரு இடத்த தாக்கியிருக்காங்க. அது எப்படிப்பட்ட முக்கியமான இடம்னா, அமெரிக்கர்கள் அமெரிக்காவில தான் கோடவாச ஸ்தலமும் இதர உல்லாச பயண இடங்களை அமைத்திருக்கிறார்கள் என்று இல்லை. சிரியாக்குள்ளால ஒரு பெரிய இடத்த பிடிச்சி அதுக்குள்ளால அவங்க சுகமாக இருக்கிறதுக்கு என்னமெல்லாம் வேணுமோ அதை அவ்வளோ உருவாக்கி வச்சிருக்காங்க. அந்த இடத்துக்கு பேர் தான் கிரீன் வில்லேஜ். அங்கே அமெரிக்காவிலிருந்து அங்கே வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு எல்லா சுகபோகங்களும் அங்கே கிடைக்கும். அப்படி பெரிய ராமாவரம் தோட்டத்தை மாதிரி தோட்ட வீடுகளை கட்டி குடியிருந்த இடம், அங்கே போட்டாங்க நேற்று அடி. அதிர்ந்து போய்விட்டது அமெரிக்கா. அங்கே அந்த பேஸை வந்து அது பிறகு அல் உமர் ஆயில் ஃபீல்டு அடிச்சிருக்காங்க. அவங்க தெளிவாக சொல்லுவாங்க, நிறைய அமெரிக்கர்கள் இறந்தார்கள், ஆனால் அமெரிக்கா மீடியா அதை போடலைன்னு. அப்போ அமெரிக்கா இராணுவமும் அடி வாங்கிறது சிரியாவின் விடுதலை போர் அப்படி தான் சொல்லணும் நம்ம. இப்போ சிரியாவின் விடுதலை போர் முன்னெடுத்து செல்லப்படுகிறது. ஈராக்கிலே ஆக்சிஸ் அதே வேலையை செய்திருக்காங்க. ஆனால் இதையெல்லாம் இது பண்ணுற மாதிரி சிரியாக்குள்ளால நேற்று நிறைய இதையெல்லாம் அனுப்பியிருக்காங்க. சிரியாவினுடைய வான்வெளி டிஃபென்ஸ் வந்து அதை தடுத்து இருக்கிறது. இஸ்ரேலில் இருந்தால் வந்திருக்கு அந்த குண்டுகள் எல்லாம், அந்த விமானங்கள்லாம் குண்டு போடுவதற்கு. ஆனால் லெபனானில் பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு பெரிய அளவில் சில இடங்களை அழிக்க முடிந்தது. பார்க்குறதுக்கு ஒரு மினி காசா மாதிரி இருக்குது. ஆனால் லெபனான் நேற்று நிமிஷத்துக்கு இவ்வளவு இதுன்னு அடித்து ஆதார் ஃபாரஸ்ட்டில் அடைக்கலம் புகுந்திருந்த இஸ்ரேலிய இராணுவத்தை ஒழிச்சிருக்காங்க. அதில் குரூப் ஆஃப் இஸ்ரேலிய டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் டெஸ்ட்ராய்டுங்கிறாங்க. ரம்தா சைட்டில் இருந்த இராணுவ இதை கம்ப்ளீட்டாக அழிச்சிருக்காங்க. ஒரு செகண்டுக்கு ஒரு ராக்கெட்டுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு, இது கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் இருக்கும், ஒரு நிமிஷத்துக்கு ஒரு ராக்கெட்டாவது அங்கே போயிருக்கு. சீஃபா ஃபார்ம்ஸ் ஃபுல்லாக அழிச்சிருக்காங்க. பெய்த் ஹிலால் ஃபுல்லாக அழிச்சிருக்காங்க. Gathering of Israeli soldiers, Israeli இராணுவம்லாம், இஸ்ரேலோட இராணுவங்களெல்லாம் ஒரு இடத்துல வந்து குழும்பி இருக்காங்க. ரமீன் பேரக்ஸ்ன்னு சொல்லி அங்கேயும் குண்டுகளை போட்டு அழித்து இருக்கிறார்கள். ஆக அவங்க நேற்று 13:50க்கு, அதாவது 1:50க்கு தொடங்கி சாயங்காலம் ராத்திரி வரைக்கும் நேற்று கொஞ்சம் அதிகமாக அடிச்சிருக்காங்க. அதில் பெரிய அளவில் தயங்கி நிற்கிறாங்க. இங்கே இஸ்ரேலுடைய கேபினெட்டில் லெபனான் ஃப்ரண்ட் தான் ரொம்ப ஆபத்தானதுன்னு இப்போ பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ நெத்தனியாகு இன்னும் கெடுவேன் பந்தயம் என்னன்னு உள்ள ஆளு தானே. அவன் சொல்கிறான், நான் இனிமே லெபனானு கூட யுத்தத்தை ஆரம்பிப்பேன், என்ன பாருங்க நான் ஈரானுடைய யுத்தம் ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு கொஞ்சம் கித்தால் விட்டு நான் ரிசைன் பண்ண மாட்டேன், என்ன நீங்கள் மாற்ற முடியாது, நான் இந்த பாலஸ்தீன யுத்தத்தை இன்னும் பல மாதங்கள், அதாவது காசா யுத்தமே பல மாதங்கள் நடக்குமா நடக்கும், நான் அதை தொடர்வேன் என்று தனக்கு இருக்கக்கூடிய பலி கொடுக்க நிறைய சின்ன பிள்ளைகள்லாம் இருக்கிறாங்க. 18, 19, 20, 22 வயசில் உள்ளவங்களாம் இருக்கிறாங்க. அந்த தைரியத்தில் அவர் பீட்டிக் கொண்டு இருக்கிறார். ஆக இந்த 2023 மிகப்பெரிய சோகமான வரலாறாக நெத்தன்யாகுவுக்கும் இஸ்ரேலுக்கும் முடிந்திருக்கிறது. நேற்றும் கேபினெட்டில் சண்டை, ப்ரெஸ் மீட்டுக்கு கூப்பிட்டா கேன்ஸ் வரல. இந்த போருக்காக அமைக்கப்பட்ட அமைச்சரவையிலிருந்து பாதியிலே போயிட்டான். என்னடா மக்கள் சொல்றதையும் கேட்க மாட்டேங்கிற, நாங்கள் சொல்றதையும் கேட்ட மாட்டேங்கிட்டேன், ஒரு ஒத்தை மனுஷனுக்காக இவ்வளோ பேரை பலி கொடுக்க முடியாதுன்னு பகிரங்கமாக அறிவித்து விட்டு போய்விட்டார்கள். இந்த கோபத்தையெல்லாம் வெஸ்ட் பேங்கில் கொண்டு காட்டியிருக்கான். வெஸ்ட் பேங்கில் அந்த மக்கள் வேற வழி இல்லை, பேங்கை கொள்ளை அடிக்கிறான், வீட்டை கொள்ளை அடிக்கிறான், ஏற்று சண்டை போட்டிருக்காங்க. அதில் ஒரு 4 பேர் ஷஹீதாயிருக்காங்க. இவங்களுக்கும் இஸ்ரேலிய இராணுவமும் காயம்பட்டு இருக்கிறது. இவங்களுக்கு சும்மா வாழ்ந்துட்டு போகிறவன என்ன பாடுபடுத்துகிற? இப்போ வெஸ்ட் பேங்கில் உள்ளவங்களுக்கு அந்த பாலஸ்தீனன் அத்தாரிட்டின்னு நம்ம முகமது ஃபத்தா அப்பாஸ் இருக்கார் பாருங்க, இந்த அப்பாஸால் சம்பளம் கொடுக்க முடியல, இவன் பணம் கொடுக்க மாட்டேங்கிறான். இஸ்ரேலு கூட கை கோத்து நீ ஆட்சி செய்திரியா? அந்த ஓஸ்லோ அக்கார்டில் இருந்து 1948 பாலஸ்தீன பிரிவினை, Oslo Accord, Camp David, King David சப்மிட்டுன்னு இப்படி ஒரு 1000 இதுலேயும் இவனை தான் அங்கீகரித்தாங்க. இன்னைக்கு அவன் தன்னை கீழே வேலை செய்கிறவங்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியாத அளவுக்கு பைடனே சொன்ன பிறகு போடான்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்கான். ஆக மொத்தத்தில் இஸ்ரேல் முழுவதும் தாக்குதலுக்கு உள்ளாக்கி நிற்கிறது. போராளிகள் மிக உக்கிரத்தோடு போராடி கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் வேறொரு கோணத்திலிருந்து அந்த மொத்த யுத்தத்தையும் பார்க்கிறார்கள். அவர்கள் வெற்றி பெறும் வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கிறது. அவர்கள் நேற்று அறிக்கை விட்டு இருக்கிறார்கள், நெத்தன்யாகுவை இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் வந்து விசாரிக்கவில்லை என்று சொன்னால் ஆப்பிரிக்காவுக்கு நன்றி சொல்லியிருக்காங்க, சவுத் ஆப்பிரிக்காவுக்கு. நீங்கள் நேற்று கேஸை ஃபைல் பண்ணிட்டீங்க, இவ்வளோ நாள் எல்லாரும் பம்மாத்து காட்டினா நீங்கள் மட்டும்தான் அதை செய்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி, நீங்கள் கவலைப்படாதீங்க, இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் விசாரணை பண்ணவில்லை என்றால் நெத்தன்யாகுவை நாங்கள் பிடிச்சி விசாரணை பண்ணுவோங்கிற அளவுக்கு கெத்தோடு இருக்கிறார். ஆக இந்த யுத்தம் புது புது திருப்பங்களோடு போய்கொண்டிருக்கிறது. இல்லை ரொம்ப சந்தோஷமான ஒரு செய்தி என்னன்னா, சந்தோஷம்னு சொல்லலாம்னு நினைக்கிறேன், சவுதி அரேபியா காசாவில் உள்ள மக்களுடைய மறுவாழ்வுக்காக மட்டும் 600 கோடி ரியாலை வசூல் செய்திருக்கிறது. அதை முகமது பின் அந்த மன்னருடைய கிங்னுடைய அறக்கட்டளை தான் அதை இது பண்ணியிருக்கு. அதில் எத்தனை பேர் பணம் கொடுத்துருக்காங்கிறத கேட்டுருவான் எல்லாமே இருக்குது. அதனால் 13,49,747 பேருடைய கான்ட்ரிபியூஷன் அது. இந்த பணம் சல்மான் ரிலீஃப் சென்டருக்கு இருக்கிறது. இது காசா ஸ்ட்ரிப்புக்கு மட்டும்தான் செலவிடப்படும் என்று சொல்லுகின்ற தைரியத்தை இப்பொழுது அரேபியா பெற்றிருக்கிறது. ஒழுங்காக கொடுப்பானோளா, அது போய் சேருமாங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ்.